இருக்கின்ற போது இலங்கையை பொறுத்தளவில் இப்பொழுது கடுமையான ஒரு பாதிப்பை சந்தித்திருக்கிறது. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டிருக்கின்ற தாளமுக்கம் இலங்கையை பதம் பார்த்திருக்கிறது என்றுதான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஒரு துயரமான சம்பவம். கிழக்கு மாகாணம், வடக்கு கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவிலே அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற பிரதேசங்களில் கடுமையான பாதிப்புகளை சந்தித்திருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள மக்கள், குறிப்பாக அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெள்ளத்தினால், அனர்த்தத்தினால் கடுமையான தங்களுடைய சொந்த நில இடங்களில் இருக்க முடியாத சூழலில் பொது இடங்களிலே பாதுகாப்பான முறையில் தங்க வைக்கப்பட்டிருப்பதை நாம் சமூக ஊடகங்களினூடாக பார்க்கின்றோம். அதேபோன்று சமூக அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் வந்து அவர்களுக்கு உலர் உணர்வுகளை சமைத்து கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு துயரமான சம்பவம். உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களும் இலங்கைக்காக பிரார்த்திப்பதையும் நாம் சமூக ஊடகங்களில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் சில துயரமான சம்பவங்கள், சில கவனஈனம் காரணமாக சில உயிர் இழப்புகளையும் நாம் சந்தித்திருக்கிறோம் என்பதும் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த தாளமுக்கம் தற்பொழுது இந்தியாவை நோக்கி படிப்படியாக நகர்ந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலும் இப்பொழுது கனத்த மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கிறது. கடுமையான காற்றும் மழையும் வானிலையில் மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த தாளமுக்கம் மீண்டும் இலங்கைக்கு திரும்பலாம் என்றும் ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலை, ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த தாளமுக்கத்தை பொறுத்த வரையில் கணிக்க முடியாத ஒரு சூழலாக இருக்கிறது. இந்த தாளமுக்கம் வந்து இலங்கைக்கு அருகில் இருக்கும் வரைக்கும் இலங்கைக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதுதான் இதில் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இலங்கையில் இப்பொழுது காலையில் அதிகாலை இன்றைய காலை வேளையிலே கடுமையான காற்று வீசுவதாக சொல்லப்படுகிறது. கிழக்கு மாகாணம், வடக்கு பிரதேசங்களில் இந்த காற்று வீசுவதை அவதானிக்கக்கூடியதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளம் வழிந்தோடுவதற்கான வழிகள் இல்லை. அந்த அளவுக்கு பல இடங்களிலும் நீர் தேங்கி நிற்கின்றது. பாதைகள் மூடப்பட்டிருக்கின்றன. மக்கள் சில பாதைகள் நிலக்கீழ் இறங்கி இருப்பதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று நாடு பூராகவும், இலங்கையை பொறுத்தளவிலே நாடு பூராகவும் கடுமையான பாதிப்புகள், மண் சரிவுகள், குருநாகல், அதே போன்று மலைநாடு பிரதேசங்கள், நுவரெலியா, பதுளை போன்ற பகுதிகளிலும் கொழும்பு பிரதேசங்களிலும் இந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த நிலைமைகள் எவ்வாறு எப்பொழுது சீராக அமையும் என்பது இன்னும் தெரியவில்லை. இருந்தாலும் இலங்கைக்காக நாங்கள் பிரார்த்திப்போம்.